வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. பைரவர் திகம்பரராக திகழ்ந்த போதிலும் அன்பர்களுக்கு பொன் பொருளை அள்ளித் தருபவர். பண்டைய நாட்களில் அரசர்கள் தமது பொக்கிச சாலைகளில் பைரவரை நிறுவி சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டார்களாம். அதனால் நிதிசாலையில் பொன் குவிந்து கொண்டே இருக்கும் என்பது அவர்களது நம்பிக்கை. அவர் பொன்னை இழுத்து தருபவர் என்பதால் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் என்று அழைக்கப்படுகின்றார். இவர் செல்வ கடாட்சம் அருள்பவராதலால் இடது கையில் கபாலத்திற்கு பதில் அட்சய பாத்திரம் ஏந்தி அருள்கின்றார். இவரை வேண்டிக் கொள்ள செல்வ வளம் பெருகும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும், தடைகள் நீங்கும். இந்த பைரவருக்கு சமர்ப்பிக்கப்பட்ட எலுமிச்சை பழம் பூஜை அறையில் இருந்தால் வீட்டில் மங்களம் பெருகும் என்பது நமது முன்னோர்களின் நம்பிக்கை.